அகுசியா தங்கச்சிமா ரோஸ் கொடுக்குறாங்க. ரஹ்மான் அண்ணன். வசா என்னடா வாய் மூடி சிரிக்கிற? I know. கண்ணுக்குட்டியா? உன் கண்ணுக்குட்டியா அவன்? ஐயோ. ஹாய் முகமது. பாப்லாமா. ம். என்ன முகமது வரும்போதே மூக்க மூடிட்டு வாயை மூடிட்டு? What is this? வசா மம்மு செல்லம் சொல்றான். ஒய்டா ஃபீவராடா மம்முக்குட்டி? அப்படியா, ஜுரமா? ஓ, மூக்கு ஒ- துடைக்கிறாரா? ஒழுகுதா? ஓ my God. Agastya அக்கா வசா தானே உங்க லைவ ஷாக்கா லைவ் எல்லாம் செல்ல பிள்ளை. சோ செல்ல பேர் அக்கா. ஓகே ஓகே I வசா அண்ணா. திருப்பியும் ஃபீவர் வந்துருச்சு. அச்சோ, வாமிட் பண்றான். I think Mammu is pregnant. அடிப்பா அட பாவி. மம்மு ஹார்ட் பாப்லாமா. இருங்க, கை கழுவி தரேன். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தமான வீடுதான். சுத்தம் என்பது மழைதான். நானும் சுத்தம் மேல்தான்.
ஏய், யாரு டுட்டு போனது டாய்லெட்ல? ஆ? ரெண்டு பேர்ல யார் சொல்லுங்க சொல்லுங்க, யாரு டுட்டு போனது? ஆ, உனக்கு என்ன? போ அந்த பக்கம். தூரமா இருந்தா இது இருக்கிறதே தெரியலடா. வெள்ளை கலர்ல இருக்கு துணியும், வெள்ளை கலர்ல இருக்கு, இது மண்டை மட்டும் தெரியுது. ஓல்டு ஹெட்டேட் ஃபீவர் கோல்டா? ஓகே ஓகே சரி மம்மு, ஹெல்த்தை பார்த்துக்கோ மம்மு. ரகசியா சொல்லுடா குட்டி மம்மு, ரொம்ப ஃபீவரா? ஹெட் பெயின் வேற இருக்கா? ஹாஸ்பிட்டல் போனியா முகமது? போனேன் இன்னைக்கு. ஹாய் ரகசியாக்கா. வசா அம்மா ஃபீவர்லாம் அப்போ இன்னைக்கு ஸ்கூல் போலையாடா? நின்னுச்சு சாட் நின்னுச்சு. ஐயோ. ம் மம்மு டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடு வசா. ஓகே ரகசியாக்கா. ஏ ஹாஸ்பிட்டல் போ. பனியில அலைஞ்சியா? ஓகே வசாண்ணா. முகமது பனியில அலைஞ்சியா சொல்லு. சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும் சேர்ந்திருநாள் திருவோணம். ஓ.